அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்கள், என்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சந்திரன் தரும் தோஷங்கள். சந்திரன் கெட்டுப்போனா எப்படி இருக்கும், சந்திரன் பாவத்துவமாக பலம் குறைவாக இருந்தால் எப்படி இருக்கும், எப்படி அவயோகங்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி நாம் அன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே சந்திரன் தரும் யோகங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். சந்திரன் எப்படி இருந்தால் யோகமாக செயல்படும், அதே போல் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றது, சந்திரன் எப்படி இருந்தால் தோஷமாக அவயோகமாக செயல்படும் அப்படின்றது. ஏன் அப்படின்னா சந்திரன் தானே ராசி. இப்போ சந்திரன் கெட்டுப்போச்சு அப்படின்னா உடலும் மனமும் கெடும். அப்போ ஒரு ஜாதகத்திலே சந்திரன் நல்ல நிலையில் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வகையிலே சந்திரன் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். பொதுவான விதி, எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் 6, 8, 12ன்னு மறைவு ஸ்தானத்துக்கு போகக்கூடாது. எந்த கிரகமாக இருந்தாலும் நீசமாக கூடாது. எந்த கிரகமாக இருந்தாலும் பாவ கிரகங்களினுடைய தொடர்பு கூடாது. குறிப்பாக சனி ராகு தொடர்பு கண்டிப்பாக கூடவே கூடாது. அதே போல எந்த கிரகமாக இருந்தாலும் ஸ்தான பலத்தை இழக்கக்கூடாது. சந்திரன் 4ஆம் இடத்திலே திக்பலம், அதே போல 10ஆம் இடத்திலே நிஷ்பலம். என்னதான் 10ஆம் இடத்திலே அவர் உச்சமாக இருந்தாலும், நல்ல நிலையில் இருந்தாலும் 10வது ஸ்தானம் அப்படின்றது அவருக்கு பலம் குறைவான ஸ்தானம். இப்ப இது போன்ற நிலைகளிலே சந்திரன் இருந்தால் சந்திரன் நிலையில்லாதவர், சுத்திக்கிட்டே இருக்கக்கூடியவர். சந்திரன் தேய்பிறை நிலையிலோ அமாவாசை நிலையிலோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்ப இப்படியெல்லாம் இருந்துருச்சு அப்படின்னா சந்திரன் மறைவு ஸ்தானத்திலேயோ நேசமாகவோ அமாவாசை நிலையிலையோ தேய்பிறை நிலையிலையோ சனி ராகுன்னு பாவ கிரகங்களோட இணைவுலையோ இருந்தாலும் குரு சுக்கிரன் அப்படின்ற சுப கிரகங்களினுடைய பார்வை இணைவு இருந்துச்சு அப்படின்னா சந்திரன் ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுப்பார். இழந்த ஒளியை, சந்திரன் இழந்த ஒளியை அந்த சுப கிரகங்களிடமிருந்து பெறுவார். அதனால சந்திரன் நல்ல நிலைக்கு மாறுவார். எந்த சுப கிரகங்களினுடைய தொடர்பு இல்லாமல் மறைவிலோ நீசமாகியோ 10ஆம் இடத்திலோ சனி ராகு போன்ற பாவ கிரகங்களுடைய சேர்க்கையிலோ அமாவாசை நிலையிலோ அல்லது அமாவாசையை நோக்கிய பயணத்திலோ, இப்போ பௌர்ணமியிலிருந்து பஞ்சமி வரைக்கும் ஓரளவுக்கு ஒளியான நிலவாகத்தான் இருக்கும். இப்போ பஞ்சமி தாண்டி சஷ்டி சப்தமியை தாண்டிருச்சு, அஷ்டமி வந்துருச்சு அப்படின்னாலே நிலவினுடைய வடிவம் சுருங்க ஆரம்பிச்சிடும், ஒளித்தன்மை குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ சப்தமி அஷ்டமி தாண்டிருச்சுனாலே சந்திரன் தேய்பிறை தான். அதுவும் தசமியை தாண்டிட்டா அவர் முழுமையான தேய்பிறை. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் அமாவாசையாக போகிற நிலவு. அப்போ தேய்பிறையிலையும் பஞ்சமி வரைக்கும் அவர் தேய்பிறை கிடையாது அப்படின்றதான். ஏன்னா ஒளி இருக்கும். பஞ்சமியை தாண்டி அஷ்டமி வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லாத நிலவினுடைய ஒளி இந்த பூமிக்கு கிடைக்கும். அஷ்டமியை தாண்டி தசமி வரைக்கும் ஓரளவுக்கு ஒளி இருக்கும். தசமியை தாண்டிருச்சு அப்படின்னா அவர் முழுமையான பாவராகத்தான் எடுக்கணும். ஏன்னா அமாவாசையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறார், இருளை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார். அப்போ இருள் கிரகம் தான் அவர். இருள் கிரகம் அப்படின்னு சொன்னாலே அது பாவ கிரகம் தான். சனி ராகு போலே அவரும் பாவர் தான். அந்த பாவர் கூட இணைந்த எல்லா கிரகமும் பாவத்தன்மை அடையும். இப்போ அமாவாசை சந்திரனாக இருந்து அந்த அமாவாசை சந்திரன் கூட இணைந்த கிரகங்கள் பாவத்தன்மை பெறும். சந்திரன் ஓரளவுக்கு ஒளிநிலை பெறுவார். இப்போ அமாவாசை தினம் அப்படின்னா சந்திரனும் சூரியனும் இணைந்த நாள். அப்போ அன்னைக்கு சூரியனும் கெட்டு போயிருப்பார், சந்திரனும் கெடுவார். வேற ஏதாவது சுப கிரகங்கள் பார்த்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஒளி கிடைக்கும். அதே போல அந்த அமாவாசை தினத்தன்று கூட சேருகின்ற கிரகங்களும் தன் ஒளியை இழக்கும், சந்திரனுக்கு ஒளியை கொடுக்கும். இப்போ அமாவாசை தினமான இருள் சந்திரனோடு இணையக்கூடிய கிரகங்கள் மேலும் இருள் தன்மை அடையும், பாவத்துவத்தை அடையும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிடணும். இப்போ சந்திரன் கெட்டு போயிட்டார், பாவத்துவம் ஆயிட்டார், இருள்துவம் ஆயிட்டார் அப்படின்னா என்ன கிடைக்கும்? இப்போ சந்திரன் அப்படின்றது தானே மனம். அப்போ மனம் கெடும். இப்போ எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலையில் தடுமாறுவார், புத்தி பேதலிக்கும். சந்திரன் அமாவாசை நிலையிலிருந்து அதனோடு பாவ கிரகங்களான சனி ராகுவும் இணைந்து அந்த லக்கணத்திற்கு அவயோகம் தரக்கூடிய 6, 8, 12 அது போன்ற இடங்களிலும் இருந்தால் நிச்சயமாக மனம் பாதிக்கப்பட்டவர், மனநிலை சரியில்லாத ஒருவராகத்தான் அவர் இருப்பார். சந்திரன் எந்த அளவுக்கு பாதிக்குதோ, பாவத்தன்மை அடைதோ அந்த அளவிற்கு அவரது மனம் பாதிக்கும். அப்ப மனம் பாதிச்சிட்டாலே அவரோட குணம் பாதிக்கும், அவர் செயல் பாதிக்கும். அப்ப அவரால் சரியான முடிவெடுக்க முடியாது, அவர் பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே தெரிவார். அப்ப சந்திரன் பாதிச்சா மனம் பாதிக்கும், உடலும் பாதிக்கும், செயல்களும் பாதிக்கும். அது மட்டும் இல்லை, சந்திரனின் காரகமான முக்கியமான உயிர் காரகம் தாய். அப்ப தாய் தாய் வழி உறவுகள் பாதிப்புக்குள்ளாகும். அது மட்டுமல்ல, சந்திரன் தானே மூத்த பெண்களை குறிக்கக்கூடியது. அப்ப மூத்த பெண்கள், மூத்த அக்காள் உறவு முறை, மூத்த வயதான பெண்கள், இவங்க மூலியமா ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, சந்திரன் நீர், அப்போ நீர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் ஏதாவது பிரச்சனை வரலாம். நல்ல உணவு கிடைக்கிறதுல கூட சிக்கல் வரலாம். இப்போ சந்திரன் சனி ராகு தொடர்பில் இருந்துச்சு அப்படின்னா பெண்களுக்கு மார்பகம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். மார்பகத்தில் கட்டி இது போன்ற பிரச்சனைகள்லாம் வரலாம். அதே போல் வெள்ளை சட்டை போட்டுட்டு அலைய முடியாது, வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டு அலைய முடியாது. அரசு ஆதாயங்கள் பெரிய அளவு கிடைக்காது. ஏன்னா சந்திரன் அரசு இல்லையா? அப்போ சந்திரன் கெட்டு போயிடுச்சுன்னா அரசு ஆதாயங்கள்லாம் பெரிய அளவுக்கு கிடைக்காது. அலைச்சல் அதிகமாக இருக்கும், ஆனால் பிரயோஜனம் இருக்காது. சந்திரன் பயண கிரகம், அந்த பயணத்தால் நன்மை இருக்காது, அலைச்சல் மட்டும்தான் இருக்கும், பிரச்சனை இருக்கும். சந்திரன் கண் இல்லையா? அப்போ கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும், கண் பிரச்சனை, பார்வை பிரச்சனை இருக்கும். குறிப்பாக இடது கண் பாதிக்கும். ஆஸ்துமா, இருமல், சளி, நீர் தொடர்பான பிரச்சனைகள் உடம்புலையும் இருக்கும், நீர் தொடர்பான உறுப்புகள்லையும் பிரச்சனை இருக்கும். அதே போல் வெளியிலையும் நீர் தொடர்பான விஷயங்களில், தண்ணீர் தொடர்பான விஷயங்கள், ஏரி, குளம், கம்மாய், கடல், பயணம், பால், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனை இருக்கும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ சந்திரன் பாவத்துவம் ஆயிட்டார் அப்படின்னா இதுல எல்லாம் நமக்கு வந்து சிக்கல் இருக்கும், இதெல்லாம் லாபம் கொடுக்காது, இதுல எல்லாம் நஷ்டங்கள் வரும். இது போன்ற தொழில்களுக்குள்ளெல்லாம் அவங்க வந்து போயிடக்கூடாது. சந்திரன் பாவத்தன்மையாக இருந்துச்சுன்னா இது எல்லாமே அவங்களுக்கு பெரிய நஷ்டத்தை கொடுத்துரும். இதுல எல்லாம் கெடுபலன்கள் தான் இருக்கும். அதே போல் சந்திரன் பாதிச்சிருக்கு அப்படின்னா சந்திரன் எந்த ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியமும் கெடும். சந்திரனோட காரகமும் கெடும். சந்திரன் எந்த ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியமும் கெடும். சந்திரனோட வீடு லக்னத்துக்கு எந்த இடமோ அந்த இடமும் கெடும். சந்திர தசை வந்துச்சு அப்படின்னா சந்திரன் இருக்கக்கூடிய வீடு, எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீடும் கெடும். இப்போ சந்திரன் கெட்டு போயிருக்கிறார் அப்படின்னா அவரது காரகங்கள் வாழ்நாள் முழுசும் கெட்டு போயிருக்கும். அதே போல அந்த ஆதிபத்திய ரீதியான பாதிப்புகள் அப்படின்றது அந்த தசையில தான் வரும். எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த ஆதிபத்திய பாதிப்புகள் அப்படின்றது அந்த தசைகளில் தான் வரும். ஆனால் காரகம் கெட்டு போச்சு அப்படின்னா அந்த காரகங்கள் வாழ்நாள் முழுசுமே கெட்டு போய் தான் இருக்கும், சிக்கலாக தான் இருக்கும். மனோகாரகனான சந்திரன் நல்ல நிலையில இருக்கணும். மனம் பாதிப்படையவே கூடாது. மனம் பாதிச்சிருச்சு அப்படின்னாலே எல்லாமே பாதிச்சிரும். மனம் பாதிச்சிட்டாலே குணம் பாதிக்கும், உடல் பாதிக்கும், செயல் பாதிக்கும். அப்போ அது நம்மளோட மட்டும் போகாது, நம்மளை பக்கத்தில் உள்ளவங்களையும் பாதிக்கும். மனம் பாதிச்சிருச்சு அப்படின்னாலே கெட்ட சகவாசங்கள் வர ஆரம்பிச்சிரும். சந்திரன் சனி ராகு தொடர்பில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து போதைக்கு அடிமையானவங்களா மாறி இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் நீர். அதே போல் சனி தான் சரக்கு, விஸ்கி, பிராந்தி, போதை பானங்கள் எல்லாமே சனி. அப்போ நீர் கிரகத்தோட இது சேர்றப்ப அவருக்கு பிடிக்கிறதே வந்து சரக்கு தான் பிடிக்கும். பச்சை தண்ணியை விட போதை சரக்குகள் தான் பிடிக்கும். அதுபோல் ராகு, அப்போ ராகுவோடையும் சந்திரன் வந்து ராகு பிடிக்குள்ளேயும் சந்திரன் இருந்தார் அப்படின்னா புகைப்பழக்கங்கள், கஞ்சா, குறிப்பாக கஞ்சா பழக்கம், இப்போ விதவிதமாக என்னென்னமோ போதைகள் சொல்கிறாங்க. அதுபோல் எல்லா விதமான போதை பழக்கங்களுக்கும் அடிமையாகக்கூடிய நிலையில் இருப்பார். ஏன்னா மனம் கெட்டு போச்சு, புத்தி இல்லை இல்லை. அப்போ சந்திரன்ற மனம் கெட்டு போச்சு அப்படின்னா சனியும் ராகுவும் தான் ஆதிக்கமாக இருக்கும். அப்போ சனின்றது சரக்கு, போதை, கெட்ட சகவாசம், திருட்டு தொழில், நீசமான தொழில், ரொம்ப மோசமான ஒரு நிலை, அழுக்கான இடங்கள்லாம் பிறல்றது, பிறண்டு கிடக்கிறது அப்படின்னு எப்போவுமே கஞ்சா குடிச்சிக்கிட்டு ஒரு நல்லா சுத்தபத்தமாக இல்லாத ஒரு நிலை, வெள்ளச்சட்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இதுபோல் சந்திரன் பாதிச்சிருச்சு அப்படின்னா அந்த பாதிப்புக்கு ஏற்றது போல் கெடுதல் இருக்கும். சந்திரன் தேய்பிரையில் மட்டும்தான் இருக்குது, பாவகிரகங்களோட தொடர்பு இல்லை அப்படின்னா பெரிய அளவிற்கான பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் முடிவுகள் எடுக்கிறதுல சிரமமாக இருக்கும். அந்த உறவுகளில் சந்திரன் காரகங்களில் லேசான பாதிப்பு இருக்கும். அதே நேரத்தில் சந்திரன் கடுமையான பாதிப்புக்குள்ளானார் அப்படின்னா சந்திரனோட காரகங்கள் எல்லாமே பாதிக்கும். இவர் சரியான மனிதராகவே வாழ முடியாது. அப்போ சந்திரன் அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப நல்ல நிலையில் இருந்தாகணும். இருந்தால் தான் அவர் நல்ல மனிதராக நல்ல வாழ்க்கை வாழ முடியும். நன்றி உறவுகளே. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்விலே சந்திப்போம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.